நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ருக்குமணி அக்கா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இசை பிரியர்களா இல்லாதவர்களே இருக்க முடியாது. நமது அன்றாட வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில இசை நம்மோடு இயைந்து வரும். அல்லது நாம இசைய ரசிக்காம இருக்க வாய்ப்பில்லை. ஏன், சில வியாதிகளை விரைவில் குணப்படுத்த சில ராகங்கள் உதவி செய்திருக்குன்னு இசை வல்லுநர்கள், மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு கால்நடை மருத்துவ ஆராய்ச்சியாளர்களும் சளைச்சவர்களா என்ன? கோழிகளின் முட்டை போடும் எண்ணிக்கை பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்குதான் இசையினால. இது மட்டுமல்ல, கறவை மாடுகளின் பால் உற்பத்தியும் பத்து முதல் இருபத்தி ஆறு சதவீதம் இசையினால அதிகரிச்சிருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இனிமே நம்ம வீடுகள்லையும் கால்நடை பண்ணைகள்லையும் இசை, ஏதாவது ஒரு இசை கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யணும். உங்க பால் பண்ணையில நம்ம வானொலியின் இசை அலை ஒலிக்க ஏற்பாடு பண்ணுங்க. காலையிலிருந்து தொடர்ந்து ஏதாவது நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பப்படுது. வானொலி எப்பவும் நல்ல ஊடகம். ஏதாவது நல்ல செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கும். காது கொடுத்தா போதும், காசு வேண்டாம். ருக்குமணி அக்கா, எந்தவித கட்டணமும் இல்லாம தொடர்ந்து இலவசமா இசை காதுல ஒலிக்கும். முயற்சி பண்ணி வானொலிக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஹார்ட் அட்டாக், மாரடைப்புங்கிறது இன்னைக்கு பலருக்கும் வரக்கூடிய வியாதி ஆயிடுச்சு. ஆனா அது மாரடைப்பு தானா அல்லது கேஸ் வாயு கோளாறான்னு வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். மாரடைப்புனால வரும் வலி அரை மணி நேரத்துக்கு மேல நீடிக்குமா. அந்த வலி படிப்படியா இடது தோள்பட்டை, சுண்டு விரல், முதுகின் பின்புறம், கழுத்து வழியா கீழ்த்தாடை, பல், காதுன்னு அப்படியே பரவுமா. அந்த சமயத்துல வியர்வை, சோர்வு, படபடப்பு, மூச்சு திணறல், மயக்கம்லாம் ஏற்படும். இதய தசையில ரத்த நாளங்கள்ல கொலஸ்ட்ரால் அடைப்பால் ஏற்படும் ரத்த ஓட்ட தடை தான் இதய செயல்பாட்டை நிறுத்தி மாரடைப்பை ஏற்படுத்துது. இதை தடுக்க எத்தனையோ மருந்து மாத்திரைகள், சிகிச்சைகள் வந்திருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இயற்கையா கிடைக்கிற காய்கறிகள்ல இதயத்தை காக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கான். சின்ன வெங்காயம் தான் இதுல முதல் இடத்துல இருக்கு. வெங்காயத்தை சாப்பிடுறதுனால உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பையும் கெட்ட கொலஸ்ட்ராலையும் எடுத்துருமா. ஆனா நல்ல கொலஸ்ட்ரால உடம்புல அப்படியே வச்சிரும்னு சீன ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. தொடர்ந்து நீண்ட காலம் வெங்காயம் சாப்பிடுபவர்களின் உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் இருபது சதவீதம் குறைஞ்சிருக்கான். கொலஸ்ட்ரால் குறையறதுனால இரத்த குழாயில் கொழுப்பு சேர்றது குறைஞ்சிடுதான்.
இதனால மாரடைப்பு வரும் வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிடுதுன்னு ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. இந்திய சீன நாடுகள்ல தான் வெங்காயத்தை அதிகம் பயன்படுத்துறோமா. அதனால மாரடைப்பு வர்றது இந்த ரெண்டு நாடுகள்ல குறைவுதானா. மாரடைப்பு மட்டுமல்ல, புற்றுநோய், சளி, இருமல் போன்ற தொல்லைகளும் வராதான். ருக்குமணி அக்கா, வெங்காயம் தானேன்னு அலட்சியமா பேசுறவங்களுக்கு நம்ம கடுதாசி தான் பதில். உரிக்க உரிக்க ஒண்ணுமில்லன்னு சொல்ல முடியாது. பல சமாச்சாரங்கள் நிறைஞ்சதுதான் வெங்காயம். கொஞ்சம் வெங்காயமும் பயிர் பண்ணுங்க. இன்னைக்கு உலக மகளிர் வாரத்தின் முதல் நாள். உங்க மூலமா எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.